வணக்கம் நண்பர்களே.
இரண்டு பக்கமும் கூர் உள்ள கத்தியை நம்ம கையில் கொடுத்தா அதை எப்படி பயன்படுத்துவோம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை சரியாக பயன்படுத்த கற்றுக்கிட்டோம்னா எந்த ஆபத்தும் வராது. எதற்காக இதை சொல்கிறேன்னா, நம்ம எல்லோருடைய கைகளில் உள்ள செல்ஃபோனும் அதை போன்றது தான். வெறும் தகவல் தொடர்புக்காக அறிவியல் கண்டுபிடிப்பான செல்ஃபோன் தான் இன்றைக்கு நவீன வாழ்க்கை முறையை எந்த அளவுக்கு சீரழிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். நீ எப்படி இதை சொல்லலாம், நீயும் செல்ஃபோனை பயன்படுத்தாமல் யூடியூப் மூலம் இதை சொல்ல முடியுமா என்று நீங்கள் கேட்கலாம். முதலிலேயே சொல்லிவிட்டேன், எப்படி பயன்படுத்துவது என்று தெரிந்து கொண்டாலே எந்த ஆபத்தும் வராது என்று. முறையாக பயன்படுத்தாததன் விளைவு பெற்ற பிள்ளைகளையே ஒரு தாயே கொல்லும் அளவிற்கு இரக்கமற்ற சமூகமாக மாறுவதற்கு செல்போனே காரணமாக இருப்பது கொடுமையிலும் கொடுமை. கல்வி அறிவற்ற காலத்தில் கூட வீட்டுக்கு 6-7 பிள்ளைகள் இருந்தாலும் பெற்றவங்க கடின உழைப்போடு ஒழுக்கத்தோடு பிள்ளைகளை வளர்த்தாங்க. ஆனால் இன்றைய முறையற்ற வாழ்வின் காரணமாக பெற்ற தாயே யமனாக மாறி போனது தான் காலக்கொடுமை. திருமணத்திற்கு மீறிய செல்போன் வழியாக உருவாக்கி கொண்ட தவறான உறவால் நிகழ்ந்த சென்னை குன்றத்தூர் குழந்தைகள் கொலை வழக்கில் அபிராமி என்பவருக்கும் மீனாட்சி சுந்தரம் என்பவருக்கும் சாகும் வரை வாழ்நாள் சிறை தண்டனை கிடைத்துள்ளது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை சேர்ந்த விஜய் அபிராமிக்கு அஜய் என்ற 7 வயது மகனும் கார்னியா என்ற 4 வயது மகனும் இருந்தனர். அவர்கள் சென்னை புறநகர் பகுதியான குன்றத்தூரில் வாடகை வீட்டில் வசிச்சுட்டு வந்தாங்க. செல்ஃபோன் டிக்டாக் போல இருக்க ஆப்புகளில் அபிராமி வீடியோக்களை போட்டு வந்திருக்கிறார். அந்த வீடியோ மூலமாக பிரியாணி கடை வச்சிருந்த மீனாட்சி சுந்தரம் என்பவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கம் நாளடைவில் முற்றி போய் அபிராமி மீனாட்சி சுந்தரத்தோடவே வாழணுங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுட்டார். திருமணத்தை மீறிய இவர்களின் உறவுக்கு தடையாக இருந்த 2 குழந்தைகளுக்கும் பாலில் அதிக அளவு தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் குழந்தைகள் முகத்தில் தலையணை வைத்து அழுத்தி அபிராமி கொலை செய்திருக்கிறார். இந்த கொலைகள் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து 2 பேரையும் கைது செய்தனர். 2018ஆம் ஆண்டில் பதியப்பட்ட இந்த கொலை வழக்கு விசாரணை முடிவடைந்த நிலையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழக்கில் காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றம் குழந்தைகளை கொலை செய்த அபிராமி கொலைக்கு உடந்தையாக திட்டம் தீட்டி கொடுத்த பிரியாணி கடை மீனாட்சி சுந்தரம் குற்றவாளிகள் என உறுதி செய்து வாழ்நாள் முழுவதும் இருவருக்கும் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது என செய்திகள் சொல்கின்றன. இந்த செய்தி சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்டு வருது. இது போன்ற முறை தவறிய வாழ்க்கைக்கு முழு முதற் காரணம் செல்போன் தான் என்பது என் கருத்து. இல்லறம் என்ற வாழ்க்கை முறையே இன்றைக்கு பல்வேறு காரணங்களால் செல்போன் வழியாக சிதைந்து போயிருக்கிறது. ஒரு பக்கம் 25வது 50வது திருமண நாள் விழாக்கள் குடும்பத்தினரோடு கொண்டாடப்படுகின்றன. மற்றொரு பக்கம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, முட்டல் மோதல் என்றாகி குழந்தைகள் இருக்கும் நிலையில் பிரிந்து போகின்றனர். நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரி நிற்கின்றனர். பிரிந்ததற்கு பின்னான வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாகும் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து கொஞ்சம் கூட சிந்திப்பதோ கவலைப்படுவதோ இல்லை. பிரிந்து போன அடுத்த கொஞ்ச நாட்களில் புதிய உறவை முறையற்ற வழியில் தேடிக் கொள்வதும் அதற்கு தடையாக இருப்பதாக எண்ணிக்கொண்டு ஈவு இரக்கமற்ற வகையில் வாழ வேண்டிய பச்சிளம் குழந்தைகள் கொலை செய்யப்படுவது கொடுமையிலும் கொடுமை. இப்போதெல்லாம் செல்போனை திறந்தாலே அசிங்கங்களும் அருவருப்புகளும் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கு. ஒரு புதுவித விபச்சாரத்திற்கு வழி வகுக்கிறதோ என்று எண்ணுகிற அளவிற்கு பெண்கள் உடல் அங்கங்களை காட்டி பணம் சம்பாதிக்க செல்போனை பயன்படுத்துவது சர்வ சாதாரணமாகிவிட்டது. இதையெல்லாம் பார்க்கும் பதின்பருவ பிள்ளைகள் தவறான வழியில் செல்வதற்கும் செல்போன் காரணமாகிறது. இதையெல்லாம் தடுக்க சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கருத்தாகும். இதை தவிர்ப்பதும் ஏற்பதும் நம்ம கையில் தான் இருக்குது. இந்த பதிவு பற்றி பேசிக்கொண்டிருக்கும் போதே மற்றும் ஒரு அபிராமி கோவையில் திருமணத்தை மீறிய உறவுக்கு இடையூறாக இருந்த 4 வயது குழந்தையை கொலை செய்து கைதாகி இருக்கிறார் என்ற செய்தி செவிகளில் ஈயத்தை காட்டி ஊற்றியதைப் போல இருக்கிறது. இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவு. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.